தலைநகரில் பதற்றம். டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே குண்டு வெடிப்பு. செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தில் கேட் எண் ஒன்று அருகே ஒரு காரில் குண்டு வெடிப்பு ஏற்பட்டது. மூன்று முதல் நான்கு வாகனங்கள் தீப்பிடித்து சேதமடைந்தன. மேலும் டெல்லி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. புதுவை யூனியன் பிரதேசத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி கடந்த நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. வீடு வீடாக சென்று சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான கணக்கெடுப்பு படிவத்தை தேர்தல் துறை அதிகாரிகள் நடத்தினர். புதுவை தமிழக தலைமை தேர்தல் அலுவலக இணையதளத்தில் இதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆவணங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி பழைய தகவல்களை பெற முடியும். வயது மூத்தோர், உதவி தேவைப்படும் வாக்காளர்களுக்கு உதவ தன்னார்வலர்களும் இப்பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். படிவத்தை பூர்த்தி செய்து அளிக்கும் பொழுது எந்த ஆவணத்தையும் தர வேண்டியதில்லை. இந்நிலையில் பூர்த்தி செய்யப்பட்ட வாக்காளர் படிவங்கள் இன்று முதல் வீடு வீடாக சென்று பெறப்படுகிறது. இதுகுறித்து தேர்தல் அதிகாரிகள் கூறுகையில், புதுவையில் பத்து லட்சத்து இருபத்தி ஓராயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். அதில் வீடு தேடிச் சென்று தொண்ணூறு சதவீதம் படிவங்கள் தரப்பட்டுள்ளன. மீதி விடப்பட்ட வாக்காளர்களுக்கு வீடு தேடிச் சென்று கணக்கெடுப்பு படிவங்கள் தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இன்று முதல் அதாவது நவம்பர் பத்தாம் தேதி முதல் ஒவ்வொரு வீடாக சென்று பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை அதிகாரிகள் பெறுவார்கள். படிவங்கள் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பதை பட்டால் உதவி செய்து பூர்த்தி செய்வார்கள். குறிப்பிட்ட காலத்திற்குள் பூர்த்தி செய்து வாக்காளர்கள் படிவங்கள் தர கோருவோம் என்றும், சிறப்பு முகாம்களும் ஒரு மாதத்திற்கு பிறகு நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். வில்லியனூர் மரப்பாலம் மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நவம்பர் பதினொன்றாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து பகல் இரண்டு மணி வரை தக்கக்குட்டை, திருமலை தாயார் நகர், திருமலை வாசன் நகர், மூலக்குளம், உழவர்கரை, சிவகாமி நகர், கம்பன் நகர், மரியாள் நகர், ஜெயா நகர், கமலம் நகர், புதுநகர், தட்சிணாமூர்த்தி நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது.